நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிளாஸ் எடுக்கிறவங்க ஸ்மார்ட்டா இருக்கணும். உடல் மொழி, ஆடை, ஐ கான்டாக்ட், லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு பாடம் கேட்க மாட்டாங்க பசங்க. ரொம்ப கிளியர். ஒரு பொண்ணு என்கிட்ட கவுன்சிலிங் வந்து சொல்லுது, என் டீச்சர் எனக்கு பிடிக்கல, அதனால அந்த ஸ்கூல் போக மாட்டேன். எந்த டீச்சர்? Maths teacher. ஏன் பிடிக்கல? அவங்க அழகா இல்லை, ஆ அவங்க சரியா ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆ அவங்க வாய்ஸ் எனக்கு பிடிக்கல. எப்படி? நான் அவங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன் ஸ்கூலை மாத்துன்னு. டீச்சர் சரியில்லாம இல்லை, உன் பிள்ளை சரியில்லை. நிறைய பேர் நம்ம பிள்ளைகளை வளர்க்குறது சரியில்லைங்க. வெயிட்டை தூக்க விடுங்க இன்னிலிருந்து. இந்த சகோதரி சொல்லித்தரேன், பிள்ளைகள் கையில புக்கு வாங்குறீங்கல்ல, நீங்க சுமந்துட்டு போவாதீங்க, அதுக்கிட்ட வெயிட்டை கொடுங்க. அஞ்சு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க, தூக்கிட்டு போட்டோம். எந்த குழந்தை தாய் தகப்பனுடைய சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை முதிர முதிர அந்த பெற்றோர்களை பார்த்து கொள்ளும்.